அதோட திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு மின் கட்டணம் அறுபத்தி ஏழு சதவீதம் உயர்ந்திருக்குது. மின் கட்டணம் அறுபத்தி ஏழு சதவீதம் உயர்ந்திருக்குது. இந்த பெல் கம்பெனி இருக்குது. இந்த பெல் கம்பெனிக்கு சிறு குறு நடுத்தர தொழில்கள் இங்க அதிகமா இருக்குது. இதுல உற்பத்தி செய்யப்படுகின்ற பொருள் பெல் நிறுவனத்துக்கு தராங்க. இந்த மின் கட்டண உயர்வால் இந்த சிறு குறு நடுத்தர தொழில்கள் கடுமையா பாதிச்சிருக்குது. அதையெல்லாம் பத்தியெல்லாம் கவலைப்படாத அரசாங்கம் திமுக அரசாங்கம். அது மட்டும் இல்ல, வீடுகளுக்கும் மின் கட்டண உயர்வு, கடைகளுக்கும் மின் கட்டண உயர்வு, கடைகளுக்கு பீக் அவர் அதுக்கு தனி ஒரு ரேட். அதே போல சொத்து வரி, இன்னைக்கு வீட்டுக்கு இந்த மாநகராட்சியில நூறு சதவீதம் வரி உயர்த்தப்பட்டுகிறது. மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சியில திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு வீட்டு வரி நூறு சதவீதம் உயர்த்தப்பட்டுகிறது. கடைக்கு நூத்தி ஐம்பது சதவீதம் உயர்த்தப்பட்டுகிறது. குடி குடிய வரி வேற போட்டாங்க. குப்பைக்கு வரி போட்ட ஒரே அரசாங்கம் திமுக அரசாங்கம். அதை கூட விட்டு வைக்கல, குப்பை கூட விட்டு வைக்கல. ஆக இப்படி வரி மேல் வரி போட்டு மக்கள் தலையிலே சுமத்திய சுமையை சுமத்திய அரசாங்கம் திமுக அரசாங்கம். இப்படிப்பட்ட அரசாங்கம் மீண்டும் தொடர வேண்டுமா? ஸ்டாலின் எப்பொழுது பார்த்தாலும் பேசுவார், இந்தியாவிலே நான் தான் சூப்பர் முதலமைச்சர், எதுல கடன் வாங்குவதில் சூப்பர் முதலமைச்சர், கடன் வாங்குவதில் இந்தியாவிலேயே போன ஆண்டு பத்திரிகையில் பார்த்திருப்பீங்க, இந்தியாவிலேயே அதிக கடன் வாங்கினதுல முதல் மாநிலம் தமிழ்நாடு. அந்த பெருமை தமிழ்நாடு முதலமைச்சர் சாரும். அது மட்டும் இல்ல, நாலு ஆண்டு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி, இந்த நாலு ஆண்டுல மட்டும் நாலு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம் கோடி கடன் வாங்கியிருக்கிறாங்க. நாலு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம் கோடி கடன் வாங்கியிருக்காங்க. இன்னும் ஒரு ஆண்டு பாக்கி, இருபத்தஞ்சு இருபத்தி ஆறு நடப்பாண்டு ஒரு லட்சம் கோடி கடன் வாங்க போறாங்க. ஆக மொத்தம் திராவிட முன்னேற்ற கழகம் ஐந்து ஆண்டு காலத்துல அஞ்சு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம் கோடி கடன் வாங்கி தமிழ்நாட்டு மக்களை கடனாக்கி தான் மிச்சம். ஓட்டு போட்டதுக்கு திரு ஸ்டாலின் கொடுத்த பரிசு. நாம எதுவுமே கவலைப்படாத இருக்கிற மாதிரி நாம நினைக்கிறோம். தப்புங்க. கடன் வாங்க வாங்க வரி அதிகமாகும். சிந்திச்சு பாருங்க, இந்த கடனை எப்படி கட்ட முடியும்? ஒரு அரசாங்கம் வாங்கின்ற கடனை மக்கள் தலையில தான் வந்து விழுகும். கடைசியில வரி போட்டு தான் அதை வசூல் பண்ணி கடனை அடைக்க முடியும். ஆக இப்படி கடன் வாங்கிட்டு அரசாங்கம் தொடர வேண்டுமா? தொடர வேண்டுமா? அது மட்டுமல்ல, தமிழகத்தில் எழுபத்தி மூணு ஆண்டு காலம் பல்வேறு கட்சிகள் ஆட்சி செஞ்சிருக்கிற. முதல்ல காங்கிரஸ் ஆட்சி, அப்புறம் திமுக ஆட்சி, அப்புறம் அண்ணா திமுக, திமுக, அண்ணா திமுக, திமுக மாறி மாறி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரை தமிழகத்தினுடைய கடன் அளவு அஞ்சு லட்சத்தி பதினெட்டாயிரம் கோடி. திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்து இந்த நாலு ஆண்டு, அடுத்த ஆண்டு ஒரு ஆண்டு வரும்போது ஐந்து ஆண்டு நிறைவு செய்கின்ற பொழுது அஞ்சு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம் கோடி கடன். ஆக நூறு சதவீதம் கடன் வாங்கி இந்த தமிழகத்தை ஒரு கடன்கார மாநிலமாக ஆக்கிய பெருமை திரு ஸ்டாலின் அவர்களே சாரும். இது மட்டும் இல்ல, இன்றைக்கு வேலைவாய்ப்பு உருவாக்கி தரனாரு. தேர்தல் நேரத்தில் மக்களை ஏமாற்றுவதற்கு, இளைஞர்களை ஏமாற்றுவதற்கு, பெற்றோர்களை ஏமாற்று ஏமாற்றப்படுவதற்கு தமிழகத்தில் அரசு சார்பாக மொத்தமாக அஞ்சரை லட்சம் காலி பணியிடங்கள் இருப்பதாக அறிவிக்கப்பட்டு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த உடனே படித்த இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு உருவாக்கி தருகின்ற விதமாக அஞ்சு லட்சம் அரசு ஊழியர்கள் இடங்கள் நிரப்பப்படும் என்ற அறிவிப்பு. ஆனால் கடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் திமுக பதில் உரையில சொல்றாங்க, வெறும் ஐம்பதாயிரம் பேர் தான் இந்த நாலு ஆண்டு கால திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில அரசு ஊழியர் நியமிக்கப்பட்டிருக்காங்க. அப்போ அந்த நாலு ஆண்டுகளை பணி ஓய்வு பெற்றவங்க எழுபத்தி ஐயாயிரம் பேர், பணி ஓய்வு பெற்றவங்க எழுபத்தி ஐயாயிரம், அரசு நியமிக்கப்பட்ட அரசு ஊழியர்கள் எண்ணிக்கை ஐம்பதாயிரம், அதுலேயே இருபத்தி ஐயாயிரம் கூடிட்டுது. ஏற்கனவே அஞ்சு லட்சம், அஞ்சு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் அரசு அரசு சார்ந்த காலி பணியிடங்கள் காலியா இருக்குது. அத்தனை பொய் தானே? மக்களை ஏமாற்றி தானே வாக்குல பெற்றிருக்கிறாங்க.